கழுகுமலை தனிலுரையும் முருகவேலோ கருத்துடனே உன் பாதமலர் தாடே ஓத பழுதொன்றும் வாராமல் காக்க வேணும் பச்சை மாதன் மருகா பார்வதியின் மைந்தாம் வலுவாமல் அடியேன் முன் நிற்க வேணும் வரும் பிழைகள் தனையகற்றி வழியே செய்வாய். தெளிவாக உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே. காடுதனில் வெங்கமரமாகி நின்றாய் காணவர்கள் கண்டுன்னை கடுக வைத்தால் சாடிடவே மனதில் எண்ணி பரிசகத்தி தான் எடுத்தார் விடுபடியாக்கவன்றே. கூடியே குரவரெல்லாம் நிமித்தம் கண்டு குமரவேலென்றெண்ணி குலைந்திட்டார்கள். தேடியே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே. கிட்டாதவர்கள் தன்னை போல நானும் கீர்த்தியுடனே இந்த புவைகள் யானும் எட்டி எட்டியே உன்னை பார்க்கும் போதோ ஏமாற்றி என்னை விட்டு ஏகலாமோ. சட்டமுடன் தோகமயில் மீதிலேறே சடாச்சலமாய் என் முன்னே தோற்ற வேணோ. திட்டமுடன் உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரி முருகோனே தெரிசைப்பாயே. கீர்த்தியுடனே இந்த புவியில் யானும் கிருபையுடனே உன் பதியை தேடி வாரேன். பூத்த மலர் போல் உன்னை காண்பதப்போ புண்ணியனே எனக்கு வரம் தருவதப்போ. வார்த்தையொன்றும் முறையாயோ வள்ளி வாழ்வே வந்தனது தன்னதியில் மனதன் பாக. தீர்த்தங்களாடி உனை துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரி முருகோனே தெரிசைப்பாயே. குவலயத்தில் அடியேன் நான் செய்த பாபம் குற்றமெல்லாம் பொறுத்துணதே குழந்தை போல் கவலையற்றே வாழ்ந்திருக்க கருணை தந்தே காப்பது ஒன்றே அல்லவோ கார்த்திகேயா. சபலையுளம் கன்று தன் தாயை தேடி தயங்குவது போல நான் தியங்கலானேன். சிவல நிறமார்வழகா செந்தூர்கந்தா சுவாமி தென்கதிரி முருகோனே தெரிசைப்பாயே.
கூடியே உரளி என்னை விடியா வண்ணம் கொடுநகரிலே நானும் வீழ்ந்திடாமல் வாடியே மனம் மெலிந்தே போகா வண்ணமாகவே உன்னுடைய கீர்த்தி தந்தே. பாடியே பவனொளி பவாயமென்றால் பறக்குமோ வதாது முதல்லே வல்தாரோ. தேடியே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே. கெடுதையுள்ள சூரர்தனை வதையே செய்தாய் கிளிமொழியால் வன்னிதில புணத்திலேதான் படிமீதில் தான் பெரிய பண்டாரம் போல் பாசி பற்றி வல்வழுத்த இளவனாயே. தடியூன்றி தண்டு கமண்டலம் கொண்டோ சாஷ்டாங்கமாக குறவர்க்கெதிரே சென்றாய். தேடியே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே. கேசவனாமருகோனே நீரை கோலம் கடிதான குமரகுரு வேடனாயே. நேசமுடன் கையில் வில்லம்பு கொண்டோ நிமிஷமுடன் வள்ளி தினப்புணத்திலேதான் பாசமுடன் பெண்ணே கண்ணே என்றே பண்புடைய வள்ளியை நீ வாகம் செய்தாய். தேசமெல்லாம் திரிந்தலைந்தேன் உன் பாதங்கான சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே. கையிலே கோழை கொடியும் வேலும் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீதேறி தைய நல்லா தூபதீபம் பிடிக்கத்தாதியர்கள் இருபுறம் கவரி வீச மெய்யுடனே ஆறுமுக ரூபமாயே வேலவனே வந்தனக்கு விடைகள் தாரோ. தெய்தை என்றுன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே. கொன்றை மலர் வேணியனே உனக்குத்தானே குழந்தையாய் வந்துதைத்த குமரவேலே. அண்டரெல்லாம் உனை காண வேண்டி எங்கே அபயமென்று கையேந்தே அணுகி நிற்பார். தண்டை இங்கினி காலில் சதங்கை ஒஞ்ச தானோடி வந்துனதே ஒளியை காட்டோ. தெண்டனிட்டே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசைப்பாயே.
கோதையர்கள் இருபுறமும் கவரி பேச குளிரான மதிமுகங்கள் ஆறும் துண்ண காதலுடன் பன்னிருகை வேலும் துண்ண காணமயில் மீதிலேறும் கார்த்திகேசாம் வாதுடனே யசோதையன்றிரம் தன்னையே வடிவேலால் செய்த வானோர் கோவே. சீதமருகோனே உன் புகழைச் சொன்னேன் சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசிப்பாயே. கவ்வியே பூதமென்னை விடியா வண்ணம் காத்துனது இருபயதே தந்து ரட்சியும் ஐயா. வவ்வியே மெய் மறந்து பொறுவதாது தானும் பவனொளிபவாயவன்றால் பறந்திடாதோ. ஒவ்வியேனை சோழும் லாடன் மாடன் ஓம் நமசிவாயவன்றால் ஓடிடாதோ. செவ்வையாயுன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோடே தெரிசிப்பாயே. இக்கணமே நல்ல வேளை ஐயா இதோ வாரும் சந்நிதிகள் திருவிழாவை வணக்கமுடன் கற்பூர மடவிளக்கு பகவைகளால் கண்ணியர்கள் எந்தி நிற்க எக்காலம் பேருகையும் தம்போர் மேளம் இடியனவே எந்திசையும் முழங்கி நிற்க சிக்கனமே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தெரிசிப்பாயே.